கணவன் மனைவி சண்டை போடுறது, கோச்சிக்கிறதுலாம் ரொம்ப இயல்பாக எல்லா வாழ்க்கையிலும் நடக்கும். இந்த கேரக்டர் மாதவன் சார் கேரக்டர் வந்து நயன்தாரா கேரக்டர் அடிச்சிருது. அது சரியா? நிஜ வாழ்க்கையில் நீங்கள் எப்படி சின்ன
ஏங்க, என் உயிருக்கே ஆபத்தாயிரும் இப்போ நான் அதுக்கு. என் வீட்டிலலாம் கையை யாருமே அஹ், தூக்கி அடிச்சது கிடையாது. அது நம்ம கலாச்சாரம் கிடையாது. இந்த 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 படத்தில் வந்து அவன் அடிக்கும்போதே தன்னோட மனசாட்சியை தன்னோட தூரம் போக வச்சுட்டான் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப அழகாக அவர் காட்டி காட்டியிருப்பார். இன்னும் காளி வெங்கட்டோட கதாபாத்திரம் என்னோட மனசாட்சியாக தான் இருக்க போகுது. ஸோ அதை வந்து போ தூரம் போக போக நான் ஒரு மிருகமாக மாறுறேங்கிறது தான். அதனால் அவன் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டராக மாறும்போது அதுக்கப்புறம் ந- நல்லது என்ன, கெட்டது என்ன, கலாச்சாரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவன் பார்க்கறதில்ல. அதனால தான் அந்த மாதிரி கை நீட்டி அடிச்சிருக்கோம் நம்ம.
சார், நடிகராக இருக்கும்போது டைரக்டர் சொல்கிறத மட்டும் நடிச்சுட்டு இருந்தீங்க. இப்போ நீங்கள் வந்து இயக்குனராகவும் மாறிட்டீங்க. அவர் கூட எந்தெந்த சீனில் வந்துட்டு நீங்கள் கருத்து வேறுபாடு வந்து?
முதல்ல படம் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் வந்துச்சே தவிர அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு அடிமையாக ஒரு நடிகனாக தான் இருந்தேங்க. அதுதான் உண்மை. ஆக்சுவலி ஒரு நடிகனுக்கு அதுதான் இருக்கணும். நம்ம எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, எவ்வளோ படங்கள் வந்து டைரக்ட் பண்ணாலும் சரி, ஒரு கதை வந்து ஒரு ஒருத்தரோட விஷனாக தான் இருக்கணும். அதில் பல பேர் வந்து நுழைஞ்சு தன்னோட கரு you know கருத்தை சொன்னாங்கன்னா கன்ஃபியூஸ் தான் ஆகிடுவாரே தவிர, I think இந்த மாதிரி கதை வந்து சசியோட விஷன் மட்டுமே தான். ஸோ அதில் வந்து எந்த விதமான டிஸ் டிஸ்டர்பன்ஸோ ஆர்குமெண்ட்டோ வந்தது கிடையாது. அது இ- இவர் என்ன நினைக்கிறாரு, அதை நான் எப்படி பண்ணும் அப்படிங்கிறது தான் சேலஞ்ச் எனக்கு எனக்கு இருந்துச்சு.
மேடி.
மேடி சார், நீங்கள் கடைசி சீனில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விட்டு விட்டு பேசுறீங்களா? டேரக்டர் சொன்னதா இல்லை நீங்களா? லேக் இருக்கிற மாதிரி இல்லை சார், லென்த்திங் இருக்குது. ஒரு டைலாக் வர்றீங்க, அதை நிப்பாட்டி நிப்பாட்டி பேசுறீங்க. என்ன காரணம் ஏதாவது இருக்கா?
அது ஒரு ஸ்டைலாக வச்சுருந்தேன் நான். ஆமாம் ஆமாம், ஏன்னா அதில் வந்து மனசு வந்து ரொம்ப அஹ், குழம்பி போன அப்புறம் அது எப்படி பேசுறது, என்ன வார்த்தை வருது அப்படின்னு தெரியாமல் தடுமாறுறது தான்.
கடைசியாக தான் வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
சார், நயன்தாரா பற்றி சொல்லுங்கள் சார்.
அவங்க அவங்களோட நடி அந்த அவங்க கெமிஸ்ட்ரி ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா ரொம்ப அழகான குரல். இது வரைக்கும் அவங்க லைவ் சவுண்ட் பண்ணது கிடையாது, டப்பிங் தான் அவங்களுக்கு அவங்களுக்காக பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இவங்க ரொம்ப இயல்பாக நடித்து ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் லெவலாக வந்து லைவ் சவுண்டில் நடிக்கிறதுக்குன்னு ஒரு திறமை வேணும். அதில் வந்து எல்லா டயலாகும் மனப்பாடம் தெரிஞ்சு அதுக்கு வந்து மறுபடியும் ரீடேக் பண்ணலாமே தவிர அதுக்கப்புறம் அதை கரெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அண்ட் அதில் வந்து அவங்களோட நம்ம எதிர்பார்த்ததை விட ஃபாஸ்ட்டாக படத்தை முடித்து, தினம் ஷூட்டிங் முடிஞ்ச அப்புறம் வந்து ஈவினிங்கில் நம்ம ஆறு மணிக்கு மேலே உட்காந்து ரகலை பண்ணி பேசி, I think it was a fabulous, she created a fantastic atmosphere on the set. அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் எனக்கு தான் சாப்பாடு வரும். ஸோ அது மட்டும் நான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். So for me it was a wonderful experience.
Maddy.